தஞ்சாவூர் கூடல் அருள்மிகு சொக்கநாதர் திருக்கோவில். மாமன்னன் ராஜராஜ சோழன், கங்கை கொண்ட சோழன் ஆகியோர் வழியில் வந்தவன் அனபாய சோழன். நன் செய்யும் புன் செய்யும் சிறந்திருந்த தஞ்சையில் அவரது ஆட்சியின் போது பஞ்சம் வரவே மிகுந்த கவலையுடன் தனது பாட்டன் கட்டிய பெருவுடையார் கோயிலுக்கு சென்று சன்னதி முன் கண்களை மூடி நின்று தனக்கு நல்வழி காட்ட வேண்டும் மனமுருகி வேண்ட காதருகில் ஒரு குரல், கூடலுக்கு போ என்று. கண் திறந்து பார்த்தவன் இது ஆண்டவனின் கட்டளை என்பதை உணர்ந்தான். சமயம் கூடல் மதுரையில் அவன் ஆட்சியின் கீழ் சிற்றரசனாக பாண்டிய அரசாண்டு கொண்டிருந்தான். அவனிடம் சென்று ஆலோசனை செய்தான். அப்போது பாண்டியன் தன் ஆஸ்தான ஜோதிடரை அழைத்து இது பற்றி கேட்க சொக்கநாதரை நினைத்து பூஜையும் செய்தனர். பெருவுடையாருக்கு ஈசான பாகத்தில் ஒரு கோவில் கட்டுக என்று ஒரு அசரீரி ஒலிக்க அதன்படி கட்டப்பட்ட திருக்கோயிலே இது. அதன் பின் பஞ்சம் தீர்ந்து நாடு செழிப்படைந்ததாக கூறப்படுகிறது. சிவாய நம.